மோகன்லாலின் நேரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் ஓடிடியில். என்னோட பார்வையில் இந்த படம் பற்றி சில கருத்துகள். மலையாளத்தில் மோகன்லால் ஜீத்து ஜோசப் கூட்டணியில் உருவான நேரு திரைப்படம் கடந்த மாதம் திரையரங்குகளில் வெளியானது. ரசிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இந்த படம் பாக்ஸில் 85 கோடி ரூபாய் வரை வசூலித்தது. தற்போது ஹாட்ஸ்டார் ஓடிடியில் வெளியாகியுள்ள நேரு படம் த்ரிஷ்யம் மூலம் திரும்பி பார்க்க வைத்த மோகன்லால் ஜீத்து ஜோசப் கூட்டணி மீண்டும் நேரு திரைப்படத்தில் இணைந்துள்ளது. இந்த படமும் த்ரிஷ்யம் போல கோர்ட் டிராமா பின்னணியில் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஜானரில் மோகன்லால் வழக்கறிஞராக நடித்து ஓடிடி ரசிகர்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. வழக்கமான சாட்சிகளையும் தடயங்களையும் கலைத்துவிட்டு குற்றவாளியை தப்பிக்க வைக்க முயற்சிப்பதை ஹீரோ எப்படி தடுக்கிறார் என்ற கோர்ட் டிராமா கதைதான் நேரு படத்தின் பெரும்பகுதி காட்சிகளும் கோர்ட்டில் நடப்பதாகவே அமைந்துள்ளது. ஆனாலும் ரசிகர்களுக்கு போர் அடிக்காத வகையில் சுவாரஸ்யமாக கதை திரைக்கதையை வடிவமைத்துள்ளார் ஜீத்து ஜோசப். த்ரிஷ்யம் போன்ற சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவருக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைதான்.
மோகன்லால் எப்படி தடுக்கிறார் என்ற கோர்ட் டிராமா கதைதான். ஒரு வழக்கின் விசாரணைக் கட்டம் எவ்வளவு இன்றியமையாததோ இறுதித் தீர்ப்பை அது தீர்மானிப்பதால் விசாரணை சமமானதாக இல்லாவிட்டாலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். எவ்வாறாயினும் இந்த செயல்முறையானது 2 முதல் 2.5 மணி நேர திரைப்படத்தில் வெளிவருவதை கவனிப்பது இயல்பாகவே ஈடுபாட்டுடன் இருக்காது. அதனால்தான் சினிமாவில் நீதிமன்ற அறை காட்சிகள் மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கும், சில சமயங்களில் ஒத்திசைவு இல்லாமல் இருக்கும். ஆயினும் கூட மோகன் லால் நடித்த நேரு திரைப்படத்தின் மூலம் இயக்குனர் ஜீத்து ஜோசப் உணர்ச்சி ஆழத்தை சமரசம் செய்யாமல் இன்னும் துல்லியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீதிமன்ற அறை நாடகத்தின் சாம்ராஜ்யத்தை வழிநடத்த முயற்சித்துள்ளார். பார்வை குறைபாடுள்ள ஒரு பெண்ணை தன் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் பாலியல் பலாத்காரம் செய்வது தொடர்பான வழக்கை மையமாக வைத்து நேரு முதன்மையாக அவளைச் சுற்றியே சுழன்று அவள் தொடு உணர்வுகள் மற்றும் செவிப்புலன் மூலம் அவர் அடையாளம் கண்ட மனிதனை நீதித்துறையின் முன் நிரூபிக்கும் அவரது வழக்கறிஞர் நேரு முயற்சிகள் வெரி இன்ட்ரெஸ்டிங்.
சாராவாக நடித்திருக்கும் அனஸ்வரா ராஜன் ரசிகர்களை கண் கலங்க வைத்துள்ளார். முக்கியமாக இறுதிக் காட்சியில் சித்திக் மிரட்டிய போதும் அவரது உருவத்தை சரியாக ஸ்கல்ப்சர் செய்யும் சீன் சிலிர்க்க வைக்கிறது. மோகன்லால் நடிப்பை பற்றியெல்லாம் கேட்கவே வேண்டாம். நீதிமன்றத்தில் வாதாடும் போதும் சிசிடிவி காட்சிகளில் இருக்கும் தடயங்களை நீதிபதி முன் விவரிக்கும் இடங்களிலும் அப்ளாஸை அள்ளுகிறார். பிரியாமணி அவரது கேரக்டரை சரியாக செய்துள்ளார்.
நீதிபதியாக நடித்துள்ள மேத்யூ வர்கீஸ் மிகவும் இயல்பாக நடித்துள்ளார். அதேபோல் மற்றவர்களுக்கு நடிக்க பெரிய ஸ்பேஸ் இல்லை என்றாலும் கிடைத்த வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தியுள்ளனர். ஆபாசம், ரத்தம் வடியும் ஆக்ஷன் போன்ற வன்முறை காட்சிகள் இல்லாமல் குடும்பத்துடன் பார்க்கும் வகையில் அட்டகாசமாக உருவாகியுள்ளது இந்த படம். நேருவின் குறிப்பிடத்தக்க பலம் என்னவென்றால் வழக்கமான வியத்தகு நீதிமன்ற அறை தருணங்களை தவிர்ப்பது. முன்பு ஜனகண மன மற்றும் குயின் போன்ற மலையாள படங்களில் காணப்பட்டது. அங்கு ஒரு நட்சத்திரம் அல்லது பிரபலமான நடிகர் வழக்கறிஞர் பாத்திரத்தை வழங்குகிறார். வழக்கின் பாதையை மாற்றும் சக்தி வாய்ந்த பேச்சு நீதிமன்றத்தை அதன் பிழைகளை ஒப்புக்கொள்ள வழிவகுத்தது. அதற்குப் பதிலாக நேரு ஒரு விசாரணையின் நுணுக்கங்கள் மற்றும் ஏகபோகத்தின் மீது திறமையாக கவனம் செலுத்துகிறார். விஜயமோகன் அல்லது சாராவுக்கு நீதிமன்ற அறையை ஒரு மேடையாக மாற்றுவதற்கான வாய்ப்பை வழங்குவதில் தெளிவாக வழிநடத்துகிறார். இறுதி காட்சியில் ஒரு முக்கிய தருணத்தை தொடர்ந்து மோகன்லால் நீதிமன்றத்தில் இருந்து பல வழக்கறிஞர்கள் மத்தியில் வெளியே நடந்து சாலையில் தடையின்றி வெளியே கூட்டத்துடன் கலந்து கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாதவராக மறைந்து விடுகிறார். இந்த மோகன்லால் தான் பல வருடங்களாக பார்வையாளர்களை மறந்தும் மறுதலும் செய்தவர். அவரை போன்ற ஒரு நட்சத்திர நடிகரை ஒரு பவர்ஹவுஸ் நடிகராக மீண்டும் வருவதற்கான வாக்குறுதிகளை வழங்குவது உண்மையிலேயே திருப்தி அளிக்கிறது. மேலும் இந்த பயணத்தில் அவர் தனது வழியை இழக்க மாட்டார் என்று நம்பலாம். அவருக்காக நாம் காத்திருக்கலாம். நேரு ஓடிடி ரசிகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படமே. கருத்து உமாகாந்தன்.